ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட நாங்கள் கதைக்க போகிறோம். Holland நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா ஒரு ஆள் ஒரு அக்கா ஒரு ஆளுடைய வாழ்க்கை பறிபோன விதத்தை தான் இன்றைய தினம் வந்து நாங்கள் காணொலியில் கதைக்க போகிறோம்.
பேரொன்றும் சொல்ல வேண்டாம்.
ஸோ எல்லாம் எங்களை சம்மந்தப்பட்டது தானே என்ன. ஸோ எங்களைன்றதை விட பெரும்பாலும் அந்த உதவி வீடியோ செய்கிறவங்கள சம்மந்தப்பட்டது தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் நானும்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பின் பேக்ரவுண்டை பார்க்க எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு வந்து காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட நாங்கள் கதைக்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக எங்களை சம்மந்தப்பட்டது தானே என்ன.
ஆமாம்,
ஸோ எங்களைன்றதை விட பெரும்பாலும் அந்த உதவி வீடியோ செய்கிறவங்கள சம்மந்தப்பட்டது தான் இந்த வீடியோ. ஏன்னு சொன்னால் இது ஒரு உண்மை சம்பவம். அதுவும் வந்து கொலண்டு என்ன ஓ Holland நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா ஒரு ஆள் ஒரு அக்கா ஒரு ஆளுடைய வாழ்க்கை பறிபோன விதத்தை தான் இன்றைய தினம் வந்து நாங்கள் காணொலியில் கதைக்க போகிறோம்.
கொலண்டோ கொலண்டில் இருக்கு. பேரொன்றும் சொல்ல வேண்டாம்.
ஸோ எங்களுக்கு அவங்க கேட்ட ஒரு நியூஸாக இருக்கும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். மற்றது அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு சில என்னென்னு சொல்ல சீர்குலைஞ்சு போன மாதிரி இருக்கும் என்ன.
சீர்குலைஞ்சு போன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வசந்த், அவங்க தான் இப்படி ஒரு காணொளி கதைச்சி போடவும் சொல்லி இருக்கிறா.
ஓ ஸோ எங்களால் முடிஞ்சதை இதுதான் செய்யலாமே ஒழிய வேறு ஒன்றுமே செய்ய இயலாது.
அவன்
ஸோ அதை என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஒரு கோல் ஒன்று வந்துருச்சு என்ன. Holland நாட்டிலேருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் எடுத்திருந்தாங்க.
ம்
அவங்களுடைய வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு வயசுக்குள்ளாம் வரும் இளம் குடும்பம் என்ன.
இல்லைம்மா
ஸோ கிட் புதுசாக தான் திருமணமும் நடந்திருக்கு போலேக்கு. ஸோ அவங்க தான் வந்து காலையில் எடுத்திருந்தாங்க. ஸோ எடுத்து வந்து அணுவக்கா இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்க நான் சொன்னேன், நோமக்கா இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களோட அவங்க கதைச்சதில்லை, முதல் முறையாக எடுத்தாங்க என்ன.
எடுத்த ஓ
எடுத்து அணுவக்கா இருக்கிறாங்கன்னு கேட்க அப்போ நான் வந்து ஓமக்கா இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு நான் கொடுத்து போட்டு அப்போ எங்களுடைய வீட்டு வேலையில் நடக்குதானே அப்போ நான் வேலை செய்கிற இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ அப்போ அணு வந்து கதைச்சி கொண்டு இருந்துச்சு. அப்போ கதைச்சி கொண்டு இருந்த அப்புறம் நான் வந்து யாரோட கதைச்சாலும் ஒரு கொஞ்ச நேரத்தால் நான் போய் பார்க்குறது. ஸோ அணுகிட்ட கொடுத்து போட்டு இல்லை இல்லை கொஞ்ச நேரத்தால் போய் பார்க்குறது.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
ஸோ என்ன இவ்வளோ கதைக்கிறாவா இல்லாட்டி கட் பண்ணிட்டு போன வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாவான்னு சொல்லி நான் பார்க்குறது கூட.
அடையா
அப்போ அதே மாதிரி அணுகிட்ட கொடுத்து போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பெருமை என்ன.
ஓ
ஸோ அதுக்கு பிறகு நான் போய் பார்க்க அணு அப்படியே கதைச்சி கொண்டு இருந்துச்சு. அணுவும் வந்து ஒரு வித்தியாசமாக கதைச்சி கொண்டு இருந்துச்சு, கவலைப்பட்டு ஏதோ கண் கலங்கி கதைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ நான் வந்து பார்த்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து பார்த்துட்டு இருந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலம் பெருமை என்ன.
கண்டிப்பாக.
ஸோ முக்கால் மணித்தியாலத்துக்கு பிறகு அணு வந்து ஃபோனை கட் பண்ணிச்சு. அப்போ நான் போன போக்கில் அணுவை கேட்டேன், ஏன் என்ன நடந்த இவ்வளோ நேரம் என்ன கதைச்சு நீங்கள், கவலையெல்லாம் கதைச்ச மாதிரி இருந்துச்சு, அழுகிற சத்தம் எல்லாம் கேட்டுச்சுன்னு சொல்லி கேட்கத்தான் அணு எனக்கு விளக்கமாக சொல்லிச்சு. ஸோ விளக்கமாக சொன்ன கையோடு நான் அந்த அக்காவுக்கு கால் பண்ணேன் என்ன.
ஓ
ஸோ அதை என்ன சொன்னேன்னு சொல்லி அணுவையை கேட்போம். அணு உங்கள்கிட்ட ஏன் என்னக்கா என்னத்துக்காக என்ன சொன்னவா?
ஓ நான் வந்து இந்த கதை சொல்கிறேன். ஆனால் அந்த அக்காண்ட பேர் இவ்வளோ யார் என்னன்னு ஒன்றுமே சொல்லல. என்ன வசந்த் வேண்டாம் என்ன அதை நான் சொல்லல.
ஓ உண்மையிலே நான் வந்து உடனே அக்காவுக்கு கால் பண்ணேன். அக்கா அதைத்தான் சொன்னவா, தம்பி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னால் இதை மட்டும் செய்யுங்க, என்னுடைய பேரோ என்னோடய அறிமுகமோ எதுவுமே தேவையில்லை, நீங்கள் எப்படி சொல்லுங்கள், அது வந்து புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்.
அவள் வந்து ம்
பார்த்தாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் பார்த்து போட்டு அவங்களா புரிந்து கொள்ளுவாங்களாம். ஸோ யாரை குறித்து இந்த வீடியோ போட்டிருக்குன்னு சொல்லி
அது மட்டும் இல்லாமல் தான் பாதிப்படைஞ்ச மாதிரி இனியும் வேறு யாரும் பாதிப்படையக்கூடாதுன்னு சொல்லித்தான் அந்த அக்கா அழுதவா.
கட்டாயம் அதே தான் நாங்கள் எந்த ஒரு வீடியோவிலையுமே சொல்லிக்கொள்கிறது. ஆனால் ஏதோ இப்படியெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்குது என்ன. ஸோ அது வந்து குறையிற மாதிரி இல்லை.
ம் அவள் நிறைய வாட்டி எனக்கு ட்ரை பண்ணினவாவா.
ம்
ஓ நிறைய வாட்டி ட்ரை பண்ணினா என் ஃபோன் கொஞ்சம் அப்செட்டாக எடுக்கல இல்லை கொஞ்சம் நாள்.
ம்
அப்போ அது இன்றைக்கு கிடைச்சதே பெரிய விஷயம்னு சொல்லி போட்டு தான் அந்த கதை கதைச்சப்பா. அப்போ
ஓகே, அப்போ நீங்கள் அந்த விஷயத்துக்குள்ள வருவோம்.
ஓ ஓகே.
ஸோ அதை என்ன கதைன்றதை நீங்கள் சொல்லுங்கள் வீடியோவிலே.
ஆ அது வந்து என்னண்டா வசந்த், ஓ இங்கே srilankaவில் இருக்கிற ஆட்கள் வந்து ஹெல்பிங் வீடியோ எல்லாரும் தான் செய்கிறது. இப்போ நீங்கள் எல்லாரும் நீ நீங்கள் தம்பி எல்லாம் முழு பேரும் செய்கிறது அப்படி தான் செய்து தண்ணி கொண்டு கேட்க ஒரு இன்னார் யாருன்னு நான் குறிப்பிடலை, நான் ஒன்றும் குறிப்பிடலை.
எல்லாரும் எல்லாரும் குறிப்பிட வேண்டாம்.
ஒரு என்னென்னு சொன்னால் ஒரு உதவி வீடியோ பார்த்தா அந்த குடும்பத்தில் கொஞ்சம் உள்ள ஒரு இதான குடும்பம். அப்பாவை சொன்னால் சரியான கஷ்டமாம் அது போட்டிருந்ததுன்னு சொல்லி. அப்போ இவர் அவர்கிட்ட அந்த அக்கா அந்த குழந்தை அந்த அவர் இருக்கிறார் அவர் வந்து கோல் வாங்க சொன்னதாம் இப்போ இந்த வீ
ஸோ அதாவது வந்து நான் விளக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ ஒரு உதவி வீடியோ போடுறோம். ஸோ அதை வந்து நிறைய பேர் பார்த்து உதவி செய்கிற வழக்கம். ஸோ அதே மாதிரி நாங்கள் போ நாங்கள் இல்லை நாங்கள் போகிற முடிவு எங்களை நாங்கள் போட்ட வீடியோ ஒன்றை பார்த்து கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் அந்த வீடியோ பார்த்துருக்கணும். அப்போ அவங்கள பார்க்க சரியான ஒரு கவலை ஏற்பட்டு ஸோ அவங்களுக்கு கட்டாயம் நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி மனைவியுடைய வற்புறுத்தலால் அதாவது வந்து யூடியூப்பில் அந்த வீடியோ பதிவிட்ட யூடியூபர்ஸ்கிட்ட வந்து அந்த வீட்டுக்கார அக்காவுடைய நம்பரை வேண்டி ஸோ அவங்களுக்கு நேரடியாக உதவி செய்வோம்னு போட்டு அவங்களோட தொடர்பு ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு சில உதவிகளையும் செய்தவங்களாம்.
பெரிய உதவி செய்து அவங்க.
ஓ பெரிய உதவி, அதுக்கு முதல் ஒரு ஆண்டில் ரெண்டு மூணு தரம் சொல்லி நிறைய உதவி செய்துட்டோமா.
ம் ரெண்டு மூணு வாட்டிப்பா ஆமாம் அந்த அக்கா.
அந்த அக்காவுக்கு வந்து கணவர் இல்லை மெயினாக. ஸோ கணவர் இல்லை, குழந்தையும் வந்து ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது, சின்ன குழந்தையா.
ம் அதாவது வந்து அந்த உதவி வீட்டை போட்டாக்களை சொல்லப்படுதா?
ஓ அதாவது வந்து நான் அந்த உதவி கேட்டு போட்ட ஆக்களை சொல்கிறேன்.
ம் கேட்ட ஆ
ஸோ யார் அவருன்னு நான் சொல்லலை, யார் எடுத்த வீடியோன்னு நான் சொல்லலை.
ஒரே ஒரு குழந்தையும் ஒரு அக்காவும் தான். கணவர் இறந்த நிலையில், இறந்த இல்லை விட்டுட்டு போனோம் இல்லை என்ன, கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாருன்ற மாதிரிக்கு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தது.
ஓ விட்டுட்டு போயிட்டேன்.
ஸோ அதை பார்த்துட்டு ரெண்டு மூன்று தரம் தாங்கள் வந்து நாங்களாவே உதவி ரெண்டு பேருமா சேர்ந்து செய்திருந்தாங்களாம்.
உதவி
அதாவது வந்து அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் சேர்ந்து பெரிய உதவியல், சின்ன உதவியல் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய உதவியல் அவங்களுக்கு செய்திருக்காங்க. ஸோ செய்து போட்டு அந்த அக்காவுடைய, அதாவது வந்து உதவி கேட்ட அக்காவுடைய நம்பர் வந்து கொலண்டில் இருக்கக்கூடிய அக்காவுடைய கணவருடைய ஃபோன்லாம் இருந்ததாம். ஸோ அது வந்து உதவி கொடுத்தாச்சு தானேன்னு போட்டு அதை வந்து தான் தான் வந்து மெயின் பண்ண விட்டனாம். அந்த நம்பர் வந்து ஃபோனில் இருந்தபடியாக காலப்போக்கில் அந்த ஃபோன் தொடர்பு அதிகமாகிருக்காம். ஸோ அவருக்கு, அதாவது வந்து கணவருக்கு. ஸோ அவரும் வந்து இளமாளா இளமாள் தான். ஸோ இளம் குடும்பம்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் தானே, இளமாள் தான். ஸோ அவர் வந்து அக்காவுக்கு தெரியாமல் மறைமுகமாக நிறைய உதவிகள் செய்திருக்கார். ஸோ அது கூட அவங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்ததுன்ற மாதிரிக்கு சொல்லி சரியாக கவலைப்பட்டிருந்தாங்க. ஸோ அதை விட பெரிய சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்களுடைய அந்த போன் தொடர்பு ஒரு வேறொரு உறவை ஏற்படுத்திட்டு அவங்களுக்குள்ள என்ன.
கண்டிப்பாக.
ஸோ நாங்கள் நினைக்கலாம், ஸோ அங்கே இருக்கிறாங்க, இங்கே இருந்து என்ன செய்கிறது அப்படி இப்படின்ற மாதிரி கூட நாங்கள் நினைக்கலாம்.
சி அப்படி எல்லாம் இல்லை,
ஒரு பெண் நினைச்சா கட்டாயம், அதுக்காக எல்லா ஆணையும் இல்லை. ஸோ ஒரு சில ஆணை வந்து வீழ்த்தலாம். ஸோ அவங்களுடைய விலையில வீழ்த்தலாம்ன்ற மாதிரிக்கு நிறைய பேர் கதைச்சிருக்காங்க.
எழுத்தலாம். ஆனால்
ஸோ அது வந்து அக்காக்களுடைய வாழ்க்கையில் உண்மையாக போயிட்டேன்னு
கண்டிப்பாக அதுலேயும் இந்த அந்த ஹெல்பிங் செய்கிற அந்த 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 அவா அந்த உதவி வாண்டினாக்கா வந்து முதல் முதலாக செய்ததே அந்த குழந்தைக்கா தானே அவ கதைச்சு செய்து.
உதவி செய்த நேரடியாக.
ஆனால் அவள் வந்து எவ்வளோ ஒரு துரோகி தெரியுமோ?
அதுதான்
ஏனெண்டா அந்த அக்கா தான் கதைச்சு போன் கதைச்சு தான் தான் முதலாவது உதவியும் செய்து கொடுத்து போட்டு அதுலேயும் அவள் செய்து கொடுத்த உதவியிலேயும் தன் புருஷனை இழந்த நிலையில் இருக்கிறாள்.
அதுதான் உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் செய்கிறேன்னு சொல்லுவாங்க.
கருமம் பா
அதே மாதிரிக்கு அந்த போன் தொடர்பால் அவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்பட்டு, ஸோ இப்போ கொலண்டக்காவுடைய வாழ்க்கை வந்து சீர்குலைந்து போய்விட்டது.
கண்டிப்பாக.
கணவர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கணவர் கொலண்டக்காவோட இல்லை, இல்லைன்றதை விட அவர் வெளிநாட்டிலேயே இல்லை.
ம்
இப்போ வந்து நாங்கள் உதவி வீடியோ எடுத்து போட்ட அந்த அக்காவுடைய வீட்டில் ஒண்டா வந்து இருக்கிறாராம் உண்டு.
இருக்கிறேன்னு சொல்லி
எங்களுக்கு அந்த அக்கா வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தா, தம்பி கட்டாயம் ஸோ இதை குறித்து நீங்கள் ஒரு வீடியோ போடணும், ஆனால் நாங்கள் யாருன்னு சொல்ல வேண்டாம்.
கேள்விப்பட்டது. ம்
ஸோ இதை குறித்து ஏன் உங்களை போட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கட்டாயம் அந்த உதவி வீடியோ செய்கிறவங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக இருக்குமென்ற மாதிரிக்கு அந்த அக்கா சொல்லியிருந்தா. ஸோ நீங்கள் நினைப்பீங்க, அதை என்ன உதவி வீடியோ செய்கிற ஆட்களுக்கு அந்த வேண்டுகோள்ன்ற மாதிரிக்கு. உண்மையிலேயே எத்தனையோ குடும்பத்தை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் தான். ஆனால் நான் பெரும்பாலும் இளமாக்கள்ன்ற நம்பர் யாராவது ஆம்பளைகள் கேட்டால் கட்டாயம் கொடுக்குறதே இல்லைன்னு.
ஓ கொடுக்குறேன்.
ஸோ நிறைய பேர் கூட
ஆனால் இது வந்து வசந்த் அக்காலையும் பிள்ளையன்னு நான் சொல்லலை. மீன் அக்கா பிள்ளையன்று சொல்லலை நான் அக்காவை. அக்கா தான் நான் நம்பர் அந்த யூடியூபர்ஸ்கிட்ட கேட்டு வாங்கினது. அப்போ பொம்பளை என்ற முறையில் வேறு கொடுத்துருக்கணும் வசந்த்.
அதுதான் கொடுத்திருக்கணும்ன்றதை விட இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ எத்தனையோ சம்பவம் நாங்கள் கேள்விப்பட்டோம் தானே. அன்றைக்கு ஒரு அக்கா எடுத்து அழுதாவங்க, ஞாபகம் இருக்கா?
அது சரியோ, உண்மைதான்ப்பா, உண்மைதான்.
ஸோ உதவி வீடியோக்குன்னு சொல்லி உதவி செய்ய போன கணவர் இப்போ அவரும் வந்து வீட்டில் இல்லையா, அவங்களோட வந்து இருக்கிறாராமன்ற மாதிரிக்கு நடக்குது.
அதுதான் அரிவாசி இப்போ அப்படித்தான் நடக்குது கடவுளே. அவள் வந்து நாங்கள் வந்து கதையாக சொல்கிறோம், ஆனால் அவள் வந்து குளறி அழுதவா, தான் விரும்பி செய்தவராம்ன்னு சொல்லி கு குளறு குளறு குளறி அழுதவா. அதுவும் இல்லாமல் ஒரு குழந்தையும் இருக்குது அந்த அக்காவுக்கு, குழந்தை அக்காவுக்கு.
அவாவுக்கும் ஒரு சின்ன குழந்தை இருக்குது.
ஓ பாவம் கருமம்.
இப்போ பிறந்து இப்போ ஒன்பது மாதமோ பத்து மாதம்னு சொன்னவங்க என்ன.
ஓ கருமம்.
ஸோ அப்படியான நிலைமையில் விட்டுட்டு கணவர் வந்து லீவுன்ற முறையில் srilankaவில் ஒரு இடத்துல வந்து தங்கியிருக்கார். ஸோ அவருக்கு இங்கே உறவுண்டு சொல்லி யாருமே இல்லையாம். அவருடைய உறவு வந்து கொழும்புல தான் இருக்காங்களாம். ஆனால் jaffnaல வந்து தங்கியிருக்கிறாங்களாம்ன்ற மாதிரிக்கு அந்த அக்கா சொல்லி நிறைய அப்படி அழுதா.
ஓ
அழ சரியான கவலையாக இருந்துச்சு உண்மையிலே. என்னென்னு தானே இப்படிலாம் செய்கிறாங்களோ தெரியலன்னு சொல்லி. ஆனால் அந்த பெண்ணை பார்க்கணுமே, நான் பெண் வந்து உதவி பெறணும்னு சொல்லி பெற்று ஸோ அவங்களுடைய நல்ல மாதிரி கதைச்சி போட்டு அவங்களுடைய கணவரையே இப்படியான ஒரு செயலுக்குள்ள உட்படுத்தி இருக்காண்டேகள் அது வந்து உண்மையிலேயே ஒரு மன்னிக்க முடியாத ஒரு செயலை.
அதே
நான்
அதுதான் அவாக்கு பாதி கேடு, உண்மைதான். ஏனண்டா அந்த அக்காவை வந்து இப்படி உதவி செய்ய போன இடத்துல கருமம் அவன் வாழ்க்கையை துளைக்குவான்னு கொஞ்சம் எதிர்பார்க்கலன்னா கருமம் சீக்.
அதுதான். ஸோ அவங்க வந்து அழும்போது எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வேதனையாக இருந்துச்சு. ஸோ
உண்மையா நீங்களும் அந்த உதவி வீடியோ எல்லாரும் கேட்குறீங்களா? பொம்பளை என்றாலும் ஒரு பொம்பளை இந்த மனசை புரிஞ்சு கொண்டு நடவுங்க.
அதுதான்
உண்மையா அது அவாவும் பாவம் இவ்வளவு உங்களுக்கு உதவி செய்யணுமெண்டா அந்த செய்ய இருந்த இடத்துல அவன் வாழ்க்கையே பறி போயிடுச்சு.
அதுதான். ஸோ
எனக்கு அவளோட கதைக்கு சத்தியமாக சொன்ன நம்ப மாட்டீங்க. அப்படியோ குளறியலேக்கு என்னால் வாய் துறந்த அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லலாமல் இருக்கு. ஏன்னா நான் என்னன்றது கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறது? இப்போ நீங்கள் விட்டுட்டு போனால் எனக்கு எப்படி இருக்கு?
அதுதான் கணவன் இழந்த மனைவிக்கு தான் தெரியும் கணவனுடைய வலி வேதனை என்ன மாதிரி என்று சொல்லி.
அதுதான் கருமம்.
அதே மாதிரி அவங்க வந்து இப்போ கணவரை என்று நம்பி இவ்வளோ காலம் வெளிநாட்டில் இருந்தவங்க இப்போ கணவர் இல்லாமல் தனிச்சு போயிருக்கேக்க அது அந்த கை குழந்தையோட இவ்வளோ தூரத்தில் யோசிப்பாங்க. தான் செத்து போட்டுன்னு கூட சில டைமில் யோசிக்கிறேன், குழந்தையால் தான் சாகாமல் கூட இருக்கணுன்ற மாதிரிக்கு அந்த அக்கா சொல்லிக்க நாங்கள் எங்களால் முடிஞ்சது வந்து ஆறுதல் சொல்லத்தான் முடியுமே ஒழிய வேறு ஒன்றுமே எங்களால் செய்ய முடியாது.
பிறகு
நான் கேட்டு நான் அப்படி இந்த எனக்கு கோவம் வந்து நீங்கள் அவங்களுடைய ஃபோட்டோ பேர்கள் அப்படி இப்படி எதுவும் தாண்டா தாங்கக்கா, அதை வந்து நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணி விட்றேன். ஸோ அதால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை
ஸோ உங்களுடைய கணவர் வந்து இங்கேயும் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, அவருடைய முகத்தை வந்து வெளி உலகத்துக்கு காட்டுவோம்ன்ற மாதிரிக்கு நான் கேட்டிருந்தேன். நான் அப்போ அந்த அக்கா வந்தால் இல்லை தம்பி பரவாயில்லை, நீங்கள் கேட்டதே பெரிய சந்தோஷம், ஆனால் பார்ப்போம் இப்போ அவர் லீவில் வந்து நிற்கிறார், ஸோ எப்படியும் தன்னை தேடி வருவார் என்ற நம்பிக்கை தனக்கு இருக்குதாம். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே ஆயிட்டாம் அவரை விட்டு பிரிஞ்சு நவா விட்டு.
பிரிஞ்சு.
கண்டிப்பாப்பா.
பிரிஞ்சு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிட்டாமண்டைக்குள்ள நம்பிக்கையில் இருக்கிறா.
அவள் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறா. வந்து இதுவெல்லாம் வந்து நிரந்தரமான உறவாக இருக்காதாம். இது தனக்கு இதண்டினதுக்கு கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாருன்னு சொல்லி கொண்டு தான் நிறைய வாட்டி வந்து நித்திர குளிசை குடி எடுத்த எடு நித்திர குளிசான்னு இப்போ பாவிக்கிறதாம்மாவா போட்டு இந்த ஒன்று என்ன அவ்வளோத்துக்கு நித்திர வர அந்த சாமத்தில் ஓடி ஒழும்பினாலும் அதை இணைச்சி இணைச்சி அழுவேன் சொல்லுவா.
மற்றது குல பால் கொடுக்குற பிள்ளைகள் வந்து மருந்து மாத்திரையே பாவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன.
ஆ
ஸோ அப்படியான நிலைமையில இருக்க நித்திர குளிசை பாவிச்சு ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அண்டைக்குள்ள உண்மையிலேயே ஒரு பெண்களுடைய கண்ணீர் வந்து மிகவும் ஒரு வலிமையானது. ஸோ யாரையுமே வந்து வாழ விடாது. ஸோ கட்டாயம் அந்த அண்ணாக்கான தண்டனை இருக்குது,
அந்த அண்ணாக்கும் விட அந்த அக்காவுக்கு தான் இன்னும் கடும் தண்டனையும் கொடுக்கணும்.
உண்மைதான். ஸோ உண்மையிலேயே வந்து
உண்மைதான். சிக் பொம்பளைக்கு பொம்பளை ஒரு மனச்சாட்சி என்றதே இல்லாமல் ஊத்தவாளி உங்களுக்கு பாவமண்டவா நம்பர் கதைச்சு எவ்வளோ உதவி செய்தவாவான்னு சொல்லி எழுதவா. நான் அந்த உதவி ஒன்றுமாவா சொல்ல வேணான்னு சொன்னவா. நிறைய உதவி அம்மா என் பிள்ளை என் படிப்பு செலவுக்கு அதுக்கு இதுக்கண்டுலாம் நிறைய உதவி செய்தவாவா செய்து.
ஸோ இந்த இந்த வீடியோ வந்து உதவி வீடியோ செய்கிறார்களுக்கு மட்டும் இல்லை, உண்மையிலேயே வெளிநாட்டில் இருந்து கொண்டு கணவன் மனைவியாக சேர்ந்து கூட வீடியோவில் பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் சேர்ந்து உதவி செய்யணுமென்ற மாதிரிக்கு ஒரு பெண்ணுடைய நம்பரை வேண்டி உங்களுடைய கணவருடைய ஃபோனில் பதிவிங்க.
அதானா
ஸோ அது வந்து எல்லாரையும் நான் குறித்து சொல்லையில் ஒரு சில பேர் வந்து தவறான தவறான முறையில் போகிறாங்க.
ஒரு சில நிறைய இடத்துல அப்படி நடந்துட்டானா நான் இதோட ஒத்துனது என்ன. ம்
ஸோ நாங்கள் வந்து இது ஒரு அனுபவம் இல்லை, ஏற்கனவே நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வீடியோவுக்கு ரெண்டு வீடியோ கிட்ட ஆரம்பத்தில் போட்டிருந்தேன் நான். ஸோ அதே மாதிரி இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் கூட ஒரு அம்மா ஒரு ஆள் வயசு போனவர் என்ன ஒரு அம்மா ஒரு ஆள் எடுத்து அழுதவங்க.
ஓ தெரியுமா
ஸோ அப்படியான ஒரு அழுகை அந்த வயசுலேயும் வந்து கணவர் விட்டு கொடுக்கக்கூடாண்டு அப்படி அழுதவா.
இத்தாலி
நாங்கள் அப்போ கேட்ட நாங்கள் ஏனம்மா இந்த வயசாயிட்டு தானே இனி வந்து கணவர் போனால் போட்டும்ண்டு சொல்ல உண்மையாக அந்த அம்மாவுக்கு சரியான கவலை வந்து அழுதவா. ஸோ என்ன இருந்தாலும் என்னுடைய கணவர் ஓ தன்னை அப்படி வச்சிருந்தவர்
அவர் என் செல்லம் என் செல்லம் எனக்கு இப்போ கண்ணுக்கு இருக்கு.
லவ் பண்ணி தான் செய்த நாங்கள் இதுவரைக்கும் லவ் பண்ணி கொண்டா இருந்த நாங்கள் இப்போ ஏதோ ஒரு பிடியில் போய் மாட்டிட்டார். கட்டாயம் அவர் என்னிட்ட திரும்பி வருவார் திரும்பி வருவார்னு சொல்லி ஒரே அழுகை. ஸோ அவங்களோட வீடு அட்ரஸ் எல்லாமே எங்களுக்கு போட்டு விட்டவங்க போய் ஒருக்கா பார்த்து சொல்லுங்க தம்பி அந்த வீட்டிலையா இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் பிறகு விசாரித்து கேட்டு சொன்னாங்க அந்த வீட்டெல்லாம் இருக்கிறாருன்னு சொல்லி. அதாவது வந்து இந்த இப்போ நடந்த சம்பவம் மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு சம்பவம் நடந்து.
ம் முதல்ல நடந்ததா?
ஸோ அவங்களுக்கு வந்து கேட்டு நாங்கள் வீடியோ எதுவும் போடுறதாம்மான்னு சொல்லி கேட்க, இல்லையே தம்பி எனக்கு அவர் திரும்பி வருவாருன்னு தெரியும், நீங்கள் அங்கே இருக்கிறாராண்டு மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் வந்து விசாரித்து அவங்களுக்கும் சொன்னாங்க. ஆனால் அவர் கூட அந்த வீட்டிலாம் இருக்கிறார். ஸோ அவங்களுக்கும் வந்து கணவர் இல்லைன்னு உதவி வீடியோ கொண்டு வாரவங்க இப்போ சரியாக வசதியாக தான் வாழ ஆசைப்படுறாங்க.
இல்லை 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 அதுன்னு இல்லை, கணவர் இல்லை பாவம் பிள்ளைகளை என்னென்னு வளர்க்குறேன்னு தான் எல்லாரும் வந்து கணவன் இல்லாதாக்களை வீடியோ வந்து எடுத்து போடுறது. உண்மையாகவே நீங்கள் கூடிய எத்தனை வீடியோ எடுத்து போட்டு நீங்களும் ஏனண்டா அது ஒரு புருஷன் இருந்தால் தானே ஒரு இது என்ன செய்து ஒரு உழைக்கிறக்கோ என்ன அப்படி நினைச்சி தான் கூடுதலாக வீடியோ எல்லாம் எடுத்து போடுறோம்.
எத்தனையோ பேர் எடுத்து போட்டுனாங்க.
ஆனால் வந்து நீங்கள் துரோகம் செய்கிறது எவ்வளோ கூடாது. என்ன இப்படி என்றா பொம்பளைகளுக்கு உதவி செய்கிற எனக்கே பயமாக கிடக்கு உண்மையாகவே.
அதுதான் கூடுதலாக அந்த பெண்கள் வந்து கொஞ்சம் வடிவாக இருக்கிற வீடியோவில் பாருங்கள். வடிவாக இருந்து நாங்கள் அந்த பெண்கள் வந்து எங்கள்கிட்ட உதவி கேட்டு வீடியோ போடுறோம்னு சொன்னால் அந்த பெண்கள் எல்லாரையும் நான் சொல்லல, ஒரு சில பேர் அந்த அழகை பயன்படுத்தி அப்படியே வேறொரு வழிக்கு போகிறாங்க.
உண்மைதான்
உண்மையிலேயே வந்து அது சரியான ஒரு பிழை. ஒரு குடும்பத்தை பிரித்து இன்னொரு அது சொல்ல நான் ஒரு சரியான ஒரு கவலையாக இருக்குதுன்னு சொன்னால் அப்படி அவங்க அழுதது எனக்கு இப்போவுமே வந்து மனசிலே இருக்குது.
உண்மைதான். ஆ
அப்படித்தான் குளறி அழுதவங்க.
நான் ஒன்றுமே செய்யலாது. அவள் ஒரு சொன்னவ தன்னோட இடக்கடான்னு எடுத்து கதை கட்டுமா மாறுதலான்னு சொன்னவா. கண்டிப்பாக என்ன செய்கிற, நான் கதைப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை.
எங்களுடைய வீடியோவெல்லாம் தாங்க தானா முண்டா இருந்து பார்க்குறதாம், புரிம்பா தான் இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி.
பா ஆ எங்கட எங்கட சோடி பொறுத்தவங்க நல்ல விருப்பம் பண்ணி சொல்லுவாங்க.
ஓ எங்களுடைய பண்பெல்லாம் அடிக்கடி பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருப்போம்.
அப்படித்தானே தாங்களும் இருந்தேன்னு சொல்லுவாங்க.
ஓ இப்போ வந்து டிவி போடவே விசிலாக இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி.
இப்போ சொல்லி அது நான் வந்து வாயால் உங்களுக்கு நார்மலாக சொல்கிறேன்னு வந்து அவள் வந்து சொல்லி விதம் வந்து வீடியோ காலில் கை அழுது குளறினா என்னால் தாங்க இல்லாமல் இருந்துச்சு இது. சரி நான் சொன்னேன் கண்டிப்பாக கவலைப்படாங்க, எல்லாமே நல்லா நடக்குமெண்டு உங்களோட மனசு கொண்டும் வராதண்டு. எங்களால் இவ்வளோத்தை தான் கூற முடியுமே அதான்.
உண்மைதான். ஸோ என்ன செய்கிறது?
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒரு கதைக்கு அந்த அண்ணா பார்த்தாலும் கண்டிப்பாக மனம் திருந்தி அந்த அக்கா அக்காவை நீங்கள் போய் சேருங்க. என்ன செய்கிற வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஒரு தவறுகள் விடுறது தானே நான் மனுஷராக பிறந்தது. ஆனால் க கண்டிப்பாக அந்த அக்கா உங்களை நேசித்து கொண்டிருக்கிறா, இன்னும் நேசிக்கிறா. அது மட்டும் இல்லை, நீங்கள் திரும்ப வந்தால் அவள் ஏற்கக்கூடிய தயாராக இருக்கிறா.
ஸோ அவங்க அப்படி தானே சொன்னவங்க, தன்னிட்ட வருவாங்க வருவார் வருவார்ன்னு சொல்லிக்கல அவங்களுடைய அன்பு எங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
உண்மைதானா? ஓ
ஸோ அவங்களும் வந்து கட்டாயம் கணவரோட சேரணும்னு சொல்லி உண்மையிலேயே நாங்களும் வந்து வேண்டிக் கொள்கிறோம்.
கண்ணு
ஸோ தவறு யார் தான் விடுறையில், ஸோ அந்த தவறை மன்னித்து அவங்க ஏற்றுக்கொள்கிற நிலைமையில் இருக்க கட்டாயம் அந்த அண்ணா இந்த வீடியோவை பார்க்குறாரோ தெரியல, அநேகமாக பார்ப்பாருன்னு தான் நினைக்கிறோம்.
உண்மைதானா? ப
கட்டாயம் அண்ணா நீங்கள் உங்களுடைய மனைவிட்டையே தேடி போகிறதான் உங்களுக்கு நல்லம்.
இதுலேருந்து அது மட்டும் இல்லை, இதுலேருந்து அந்த அண்ணா ஒரு கதைக்கு வீடியோ பார்த்தாருன்னா தன்னை மனைவி எவ்வளோ தூரம் என்ன தன்னை நேசிக்கிறான்னு சொல்லி என்ன அவள் மானம் கடத்தணுமென்று இருந்திருந்தா எங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ தந்திருப்பா, இதான் என் கணவன் என்று சொல்லி அவள் அதை கூடி சொல்லல. இந்த வீடியோ அப்படி போட சொன்னவா பார்த்தாருண்டா மனம் திரும்பி தன்னிட்ட விரட்டுமன்றுக்காத்தான்.
ம்.
கண்டிப்பாக அண்ணா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அக்காவுக்காகவும் அந்த குழந்தைக்காகவும் நீங்கள் ஒரு தவறு செய்கிறதான் பரவாயில்ல, என்ன செய்கிறதுன்னா அதுதான்
ஓகே, ஆளும் வந்து ஓடி வந்துட்டா. உண்மையிலே வந்து அக்கா எங்களால் முடிஞ்ச உதவி இதை எனக்கா செய்ய முடியும். இல்லாட்டி அவங்க என்னிட்ட கேட்டிருந்தா கட்டாயம் அதை நான் செய்து கொடுத்துருப்பேன். இங்கே நிற்கிறாராண்டு பார்க்க சொல்லியிருந்தால் கட்டாயம் பார்த்து அந்த உதவியும் செய்திருப்பேன். நான் அந்த அக்கா எனக்கு டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க, இங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லி நான் ஆட்களை வச்சு செக் பண்ணி அறிந்து கொண்டேன் தம்பி, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கதைக்க வேண்டாம், நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னால் இதை மட்டும் செய்து விடுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு உதவியாக கேட்டபடியாக தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
நிற்கிறேன். ஆ
ஸோ உதவி வீடியோ செய்கிறவங்க கட்டாயம் யாரும் இளம் பெண்களுடைய நம்பரை யாரும் ஆம்பளைகள் கேட்டால் கட்டாயம் கொடுக்க வேண்டாம்ன்றது என்னுடைய விருப்பம். அதே மாதிரி தான் அனுவும் சொல்கிறது கொடுக்க வேண்டாம்னு சொல்லி எனக்கு உதவி செய்கிற எல்லாருக்குமே தெரியும்.
கொடுக்க வேணாமண்டு
கூடுதலாக கேட்டு பார்த்துருக்கவங்க நான் ஒரு நாளுமே கொடுத்ததில்லை.
கொடுக்குறல்ல.
ஸோ அதே மாதிரி கணவன் மனைவி என்று சொல்லி ஒன்றாக இருந்து வீடியோ பார்த்து உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும்.
கண்டிப்பாக உண்மைதானோ.
கட்டாயம் யாரையுமே நம்பாதீங்க. எல்லாருமே வந்து தங்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய சுயநலத்தை மட்டும்தான் பார்த்து கொள்வாங்க.
கண்டிப்பாக
ஸோ
இப்படித்தான் கதை கேட்க தெரியாது பொண்ணுகள் கதை கேட்க அப்படிதான் ஒரு ஒரு வசியம் மாதிரி போயிடும்.
பலனாலே இப்போ ஆளுக்கு விழுகிற மாதிரி தான் கதைப்பினம். ஸோ அவங்களுடைய உண்மத்துவத்தை கட்டாயம் யாராலையுமே அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். எப்பப்போ விஷத்தை கக்குவாங்கன்றே தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே இருந்து கொள்ளுங்க. ஸோ நாங்கள் அந்த தூரத்தில் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரியாக்கள் இல்லை. ஸோ எங்கள்கிட்ட அந்த அக்கா வந்து எடுத்து கதைச்சபடியாக ஸோ எங்களுக்கு இருக்கிற அனுபவத்தில் ஒரு கொஞ்சத்தை நாங்கள் கதைச்சி கிடக்கு.
உண்மைதான்
ஸோ தவறுண்டா மன்னிச்சு கொள்ளுங்க.
உண்மைதானே.
ஓகே, அப்போ ஏஞ்சமாக நித்திரை வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன.
ம் ஓஹ்ப்பா
ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். மறுபடியும் அந்த அண்ணா வந்து எங்கே இருந்தாலும் உங்களுடைய மனைவியை தேடி போங்க, எங்களுக்காக தேடி போவீங்கன்னு சொல்லி நம்புகிறோம்.
அக்கா உண்மைதான் கண்டிப்பாக. எங்களுக்கு அம்படவாண்ட குழந்தைக்காக அந்த ஒன்பது மாத குழந்தைக்காக எங்களுக்கு கண்டிப்பாப்பா.
உங்களுடைய வாரிஸ், உங்களுடைய ஆண் வாரிஸ் கட்டாயம் ஒரு பிள்ளைன்றது வந்து ஒரு கடவுள் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
அதான் அதை தவிச்சு போகக்கூடாதுன்னு அதான் பின்ன பா
ஸோ அதை வந்து யாருமே இழக்க நினைக்கக்கூடாது. ஸோ அது வந்து இல்லாத போது தான் அதோட வலி வேதனை என்ன மாதிரின்ட்டு தெரியும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு பெண்ணை தேடி வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை கட்டாயம் தேவை. ஸோ அதை வந்து உங்களுடைய உங்களுடைய வீட்டில் உங்களுடைய மனைவி உங்களுக்காக கொண்டு பெற்று வச்சுருக்காங்க. ஸோ கட்டாயம் நீ உங்களுடைய பிள்ளையோட போய் சேரணுமன்றதான் எங்களுடைய விருப்பம். ஸோ எங்களுக்காக எங்களுக்காக கட்டாயம் நீங்கள் போகணுமென்று சொல்லி அண்ணா உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக அவ வந்தே இருப்பா உங்களை. ம்
ஸோ நீங்கள் எங்களில் ஒரு மதிப்பு மரியாதை வச்சுருந்தா கட்டாயம் போவீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். அக்கா வந்து எங்களுக்கு ஒரு
கண்டிப்பாக நான் அப்படி ஒன்று நடந்ததுன்றா அது மறுபடியும் ஒரு வீடியோவாக பதிவு செய்வோமே.
ஓ அந்த அக்கா வந்து எங்களுக்கு சந்தோஷமாக கால் பண்ணி சொல்லணும், தம்பி அவர் வந்துட்டார், ரொம்ப நன்றி தம்பி அப்படி இப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லணும்.
அவர் பார்க்குற நிலையில் இருக்கிறாரு தெரியுமாண்ணா.
ஓ கட்டாயம் பார்ப்பார். என்னென்னு சொன்னால் அக்கா சொன்ன விதம் அப்படி தான். யோ யாருடைய வீடியோ பா காட்டியும் உங்களோட வீடியோ கிருஷ்ணாவுடைய வீடியோ கட்டாயம் பார்க்குறவர் என்று சொல்லி என்ன. ஸோ அப்படி சொல்லிக்க உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருந்தது.
உண்மைதான் கண்டிப்பாக அதுக்காகத்தான் நான்
ஆனால் அக்காவுடைய நிலைமையை கேட்டு சரியான கவலையாக போயிட்டுது. ஓகே பார்ப்போம், எல்லாம் நன்மைக்கு என்று சொல்லுவாங்க. எது எது நன்மைக்கோ எது எது கூடாதோ தெரியலை என்ன.
கண்டிப்பாக உண்மைதான்.
ஓகே, இப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம்.
ம்
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். யாருடைய மனசையாவது கஷ்டப்பட்டு இருந்தால் படுத்தும்படியாக நாங்கள் காய்ச்சியிருந்தால் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக.
பாய்.
பாய்.